எல்லாருக்கும் வணக்கம். இல்லத்தரசிகளின் இல்லறரசிகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெற்றிலை தீபம் எப்படி போடுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி கோவிலுக்கு போயிருந்தேன். 6 வாரம் விடைவிடாமல் எப்படியும் நான் போயிட்டு வந்துட்டேன் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற கடையில் நான் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்காக ஓம் பதிச்ச வேல் பதிச்ச இந்த விளக்கை வந்து வாங்கினேன். அந்த பார்சல் தான் இப்போ நான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க நல்லாவே எனக்கு பார்சல் வந்து கவர் பண்ணி கொடுத்தாங்க. 2 கவர் போட்டு அதுக்குள்ளே பேப்பர், அந்த பேப்பர்லேருந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேலும் விளக்கும் மடித்து கொடுத்துருந்தாங்க. அது ரொம்பவே வர்த்தபுளாக இருந்தது. அவங்க வந்து 1050 எனக்கு அப்படின்னு அமௌண்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறமா எனக்கு அவங்க 950க்கு இந்த விளக்கை வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ விளக்கு வந்து நல்லாவே வெயிட்டாகவே இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். பிராஸ் விளக்கு நல்லாவே வெயிட்டாக இருந்தது, பித்தளை விளக்கு. ஸோ அதை வந்து ஸ்க்ரூலாம் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ பண்ணி பார்த்ததுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. அதையெல்லாம் ஸ்க்ரூ பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து ஒன்ஸ் நான் வந்து காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ஓம் பதிச்சு வேல் பார்க்கும் போது முருகரே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி எனக்கு இருந்தது. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். 6 வாரமாக அதை வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு எனக்கு 6வது வாரம் தான் அதுக்கான நேரம் வந்தது. முருகர் வந்து என்னை வாங்க வச்சுருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் அகல் தீபம் தான் போட்டுட்ருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் விளக்கேற்றினா நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டேன். வாங்கிட்டு வந்த விளக்கை எல்லாம் தேய்ச்சி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நம்ம வெற்றிலை தீபம் போடுறதுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து தட்டு தேவைப்படும். ஏன்னா நம்ம தட்டு மேலே தான் வெற்றிலை வச்சு ஏற்றுவோம். அதுக்காக நான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி, எப்போயுமே நான் வந்து விளக்கெல்லாம் தேய்ச்சேன்னா துணி போட்டு சுத்தம் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறமா தான் மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு அதை படைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ எல்லாத்தையும் வந்து பொறுமையாக தொடச்சி ஈரம் போக நல்லா தொடச்சி எடுத்துகிட்டே இருக்கேன். ஸோ நம்ம வந்து ஈரமோட போட்டோம் அப்படின்னா நமக்கு விளக்கு வந்து சரியாக எரியாது இல்லையா? எண்ணெய் வந்து தண்ணியோட பட்டாக்கா எரியாது. ஸோ அதனால் ஃபுல்லாக எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான மஞ்சள் குங்குமம்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்ச பிறகு ஒற்றை படையில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சா நல்லது. ஸோ அதனால் நான் எப்போவுமே ஒற்றை படையில் தான் மஞ்சள் குங்குமம் வந்து வைப்பேன் தட்டு ஓரங்களில். ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து விளக்குக்கும் பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து முருகர் வந்து ரொம்ப இஷ்டமான தெய்வம். நான் என்ன வேணும்னாலும் அதை வந்து நிறைவேற்றி கொடுக்குற தெய்வம் வந்து முருகர். நான் வந்து முதல் முதல் வாரம் வந்து 6 வாரம் போகணும் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் தான் வந்து சிறுவாபுரிக்கு நான் போக ஆரம்பித்தேன். போன 2வது வாரத்துலேயே நிறைய திருப்பங்கள் எங்களுக்கு வந்தது. அது எல்லாமே வந்து ஒரு அதிசயங்களாக தான் நான் பார்த்தேன். 2வது வாரம் வந்து போக முடியுமான்னு நினச்சோம், ஆனால் போயிட்டோம். அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக 3வது 4வது வாரங்கள்லாம் போனோம். நைட் டைமில் தான் போனோம். இங்கே நாங்கள் கிளம்பணும் அப்படின்னாக்கா அங்கே வந்து ஒரு 6:15 6:15க்கு அங்கே ரீச் ஆகிடுவோம். அதுக்கப்புறமா உள்ள முருகரை பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு 8:30 மணி ஆகிடும் எப்படியுமே.
அந்த முருகரை பார்க்கும் போது வந்து எனக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருந்தது. எனக்கு வரவே மனசில்லை. முதல் வாரம் வந்து மூணாவது லைனில் நின்று பார்த்தோம். எனக்கு முருகர் கிட்ட பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அடுத்த வாரம் இரண்டாவது லைனில் நின்று பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்து சிவன்லாம் இருந்தது சிலைகள், அவங்களெல்லாம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை. அதை முருகர்கிட்ட வேண்டிகிட்டே வந்து மூணாவது வாரம் வந்து முருகரை கிட்ட நின்று பார்த்தேன். சிவன் அந்த சிலைகள் எல்லாரையுமே பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப விருப்பமாக இருந்தது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் விபூதி வாங்கி கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ எனக்கு அதுவும் ரொம்ப பிடிச்சதுனால சிறுவாபுரியில் நாங்களும் ஒரு பெரிய பேக்கெட் விபூதி வாங்கிட்டு போய் முருகருக்கு கொடுத்துட்டு வந்தோம். நாங்களும் அங்கே ஒரு பேக்கெட் வாங்கி வச்சு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ முருகர் வந்து நமக்கு எப்போவுமே வந்து அள்ளி கொடுக்குறவர், கிள்ளி கொடுக்குறவர் இல்லை. அவரை கந்தா கடம்பா கதிர்வேலா என்னை ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டோம் அப்படின்னா அவர் வந்து பல மடங்காக நமக்கு வந்து சந்தோஷங்களை கொடுப்பாரு. எல்லாமே வந்து கடந்தாதான் வாழ்க்கை அப்படின்றதையும் அப்பப்போ நமக்கு முருகர் வந்து நமக்கு காமிச்சிக்கிட்டே இருப்பார். நிறைய பேர் வந்து இப்போ வந்து மக்கள், நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து முருகருடைய பெரிய பக்தராகி எல்லாருமே வந்து எல்லா கோவிலுக்கும் போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுவே வந்து பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். அதனால் ஆறாவது வாரம் வந்து ரொம்ப நேரம் நின்று நான் முருகரை நின்று பார்த்ததில் சிறுவாபுரியில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்து ஒரு டீ கடையில் போய் டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அவர் வந்து யதார்த்தமாக வந்து முருகர் பதிச்ச கேலண்டர் எனக்கு கொடுத்தாரு. அது வந்து எனக்கு முருகரே வந்து எனக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ஜல்லடை வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடுற ஜல்லடை இல்லையா, ரங்கோலி ஜல்லடைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நவபாசன முருகர் இருக்குது மாங்காட்டில். அந்த கோவிலில் நான் வாங்கின அச்சு அது. நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றத்திற்கு முன்னாடி சட்கோணம் கோலம் போடணும். ஸோ அதனால் ஸ்டார் போட்டு பதிச்சுட்டு அதுக்கு மேலே வெற்றிலைகளை நம்ம வச்சு அடுக்கினா தான் நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்ற முடியும். ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அந்த வெற்றிலையை வந்து நம்ம 6 வெற்றிலை எடுத்துக்கணும். 6 தீபம் போடுறதுக்கு வெற்றிலையோட முனையை வந்து நம்ம எப்பவுமே கிள்ளிடணும். ஏன்னா நம்ம வெற்றிலையோட காம்பில் வந்து மூதேவி வாசம் செய்வதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த வெற்றிலையோட காம்புகளை கிள்ளி நம்ம ஏற்றுற அந்த விளக்குல 6 விளக்குலையும் அந்த 6 காம்புகளை போட்டுறணும். போட்டுட்டு வெற்றிலையை அதுக்கு முன்னாடியே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க, கழுவி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கடவுளுக்கு சாத்துற எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம கழுவி வச்சு சுத்தமாக பண்ணாதான் அந்த பிரார்த்தனை நிறைவேறும் இல்லையா. அதே மாதிரி நம்ம எப்படி விளக்குக்கு பொட்டு வச்சோமோ அதே மாதிரி வெற்றிலைக்கும் நான் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டேன். ஸோ அதே மாதிரி 6 வெற்றிலைக்கு பொட்டுகள் வச்சுருங்க. அதுக்கப்புறம் சிறுவாபுரி கதையை நான் திருப்பி கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து முருகருடைய கண்ணு வந்து சரியாக தெரியல. அவங்க வந்து அகல் தீபத்தில் அந்த உள்ள விளக்கு தீபத்தில் தான் வந்து நம்ம முருகருடைய முகத்தை பார்க்க முடியும். ரெண்டாவது வாரம் எனக்கு ரொம்ப வருத்தமாகிடுச்சு. முருகரை பார்க்குறேன்னா முருகர் கண்ணு என்னை பார்க்குற மாதிரியே தெரியலையே, எனக்கு பார்க்குற மாதிரியே தெரியலையேன்னு என்னுடைய வீட்டுக்காரர்கிட்ட ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிட்டே வந்தேன். நாங்கள் லாஸ்ட் மூணாவது வாரம் போகும்போது நல்லா தெரிஞ்சார். ஆனால் அந்த லாஸ்ட்டு வாரம், இறுதி வாரம், ஆறாவது வாரம் நாங்கள் சாமி பார்க்கும்போது அந்த முருகரோட கண்ணுக்கிட்ட வந்து விபூதி வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம கண்கள் நம்மளை பார்க்குற மாதிரியே இருந்தது. இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு அதிசயம்தான். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு நான் முருகர் வந்து நான் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு விஷயங்களை நடத்தி கொடுத்தாரு. நாங்கள் வந்து எங்களோட பிரார்த்தனைக்காக தான் போயிருந்தோம். அந்த பிரார்த்தனை நிறைவேறினதும் கண்டிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே உங்களுக்கு நான் கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். எல்லாருமே வந்து கோவிலுக்கு போய் தான் தீபம் போடணும் இல்லை, நம்ம வீட்டிலேயே தீபம் போடலாம். நான் போன 6 வாரத்தில் முதல் வாரம் என்னால் தீபம் போட முடியல கோவிலில், எனக்கு தெரியாது புதுசாக போனதுனால. ரெண்டாவது வாரத்துலேருந்து நாங்கள் 5வது வாரம் வரைக்கும் வெற்றிலை தீபம் அங்கேயே விற்கிறாங்க. வெற்றிலையோட பூவோட எல்லாம் வச்சு அங்கே விற்கிறாங்க. அது 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நாங்கள் அதை வாங்கி அந்த மரத்துக்கிட்ட ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் முருகரை போய் உள்ளே பார்த்தோம். சரி, எல்லாமே வந்து நம்ம மனசு தான் காரணம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து செவ்வாய் ஹோரையில் வீட்டில் ஏற்றுறேன் செவ்வாய்க்கிழமையில். அதே மாதிரி இத்தனை மாதம் இத்தனை வாரம் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லி நான் கணக்கெல்லாம் பண்ணலை. என்னால் எப்போ முடியுதோ நான் அப்போ முருகருக்கு செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபம் போடுறேன். நான் தினசரி பார்த்தீங்கன்னா முருகர்கிட்டேயே வந்து ஒரு அகல் வச்சுருக்கேன். அதை தினசரி வந்து நான் காமாட்சி விளக்கு ஏற்றும் போது நான் அந்த விளக்கை வந்து ஏற்றிடுவேன். அதே மாதிரி நம்ம வந்து சரவண பவ சரவண பவ சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை எப்போவுமே நம்ம உச்சரிச்சுட்டே இருந்தோம். நமக்கு ஏதோ ஒரு குழப்பம் வருது, ஏதோ ஒரு பயம் வருது அப்படின்ற போது உச்சரிச்சிங்கன்னா கண்டிப்பாக முருகர் வந்து நமக்கு ஒரு ஒளியாக இருந்து நம்மளை வந்து காப்பாற்றுவார், வழிநடத்துவார்ன்றது என்னுடைய அபிப்பிராயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெற்றிலை தீபம் போடுறதுக்கு 6 வெத்தலை வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு 6 பூ வச்சுட்டேன். வச்சு முருகர் சிலையும் எடுத்து வச்சு முருகருக்கும் மாலையிட்டு அன்னைக்கு வந்து என்னால் மாதுளை பழம் தான் படைக்க முடிஞ்சது முருகருக்கு. அதனால் முருகருக்கு பழம் வச்சுட்டு பூ வச்சு நான் வந்து என்னுடைய பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ஒளியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பித்தளை தீபம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு அன்றைக்கி நாளே ரொம்ப நிறைவாக போன மாதிரி இருந்தது. ஏன்னா முதல் முதல்ல வந்து நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் அகல் தீபம் ஏற்றிட்டு இருந்தேன். அதுலேருந்து இப்போ பித்தளை விளக்குக்கு வந்து நான் மாறி ஏற்றிருக்கேன். இதுவுமே முருகரோட அருளால் தான் முடிஞ்சது. ரொம்ப நன்றி மக்களே.